வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், என்னுடைய அரை நூற்றாண்டு காலத்திற்காக நண்பராக இருக்கக்கூடிய உடன்பிறப்பு, நம்முடைய பாரதத்தின் பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய வேந்தர், விஐடி வேந்தர் டாக்டர் ஜி விஸ்வநாதன் அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்று தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு புது உயிர் கொடுத்து மிக வேகமாக வீறு நடை போட்டுக்கொண்டு மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் சரிசமமாக இந்த பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்து இன்னும் அதிலே ஓய்வு பெறுமா பெறாமல் பாடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் கே annamalai அவர்களே, இங்கே மேடையிலே முக்கியமாக எனக்கு இந்த இரண்டு நூல்களும் எழுதுவதற்கு மிக முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்தவர் முன்னாள் நீதிபதி இங்கே அன்பிற்குரிய PNPrakash அவர்கள் இல்லை என்றால் இந்த நூல் என்னால் வெளியிட்ட இருக்க முடியாத அந்த மாதிரியாக அவரோடு இங்கே வந்திருக்கிறார்கள். இன்னும் மதிப்பிற்குரிய டெல்லியிலிருந்து வந்திருக்கக்கூடிய டாக்டர் ஆசீர்வாதம் ஆச்சாரி அவர்கள் டெல்லியிலிருந்து அங்கே டெல்லி பாரதிய அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரதிநிதியாக இங்கே வந்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம் என்னவென்றால், இன்னொரு முக்கியமான நீதியரசர் கொங்கு நாட்டினுடைய வரப்பிரசாதம் தமிழகத்திற்கு இங்கே கே ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய தந்தையார் கரூர் எம்பி எம்பியாக அறுபத்தி ஏழிலே முத்துசாமி கவுண்டரும் நம்முடைய ஜி விஸ்வநாதனும் எம்பியாக அறுபத்தி ஏழிலே வந்தார். நான் அப்பொழுது பூங்கா நகர் தொகுதியினுடைய எம்எல்ஏவாக சுதந்திர கட்சி அப்பொழுது அண்ணானுடைய அந்த கூட்டணியில் வந்தேன். ஆகவே இங்கே முக்கியமாக இன்னொரு நமக்கு கிடைத்திருக்கக்கூடியது மிக சாமர்த்தியமாக இங்கே பல விஷயங்களை ஒளிபரப்பக்கூடிய நண்பர் இங்கே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துகள். நம்முடைய அருமை சகோதரர் டாக்டர் விஜி சந்தோஷ் வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி மிக சீரும் சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணம் இங்க ஒரு படம் பார்த்திருப்பீங்க, மேலே ஒரு படம், முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதன் அவர்கள், அவருடைய மகள் என்னுடைய வணக்கத்திற்குரிய வயதிலே நான் மூத்தவனாக இருந்தாலும் கூட அங்கே மணிமேகலை அம்மையார் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கணவர் கண்ணன் ஒரு வாஜ்பாயினுடைய ஹிந்தி ஸ்பீச் நான் புஸ்தகத்துல போட்டிருக்கேன், அவர் பேரு போட்டிருக்கேன், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது அவர். அதற்கு அவருடைய மகனாக நம்முடைய அன்பு தம்பி ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாட்டு செய்திருக்கிறார்கள். ரெண்டு நூல்கள். முதலாவதாக ஆங்கிலத்தில் நம்முடைய நாட்டினுடைய அஸ்திவாரம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, அது வந்து எமர்ஜென்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஐந்தாம் தேதி ஜூனுக்கு பிறகு தலை கீழாக அந்த நம்முடைய சாசனத்தை மாற்றி அமைத்தது அன்றைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள். அதுல என்னவென்றால் பனிரெண்டாம் தேதி அல்லாஹாபாத் ஹைகோர்ட் ஒரு ஜட்மெண்ட் அவர் செல்லாத கொடுத்ததுக்காக உடனடியாக அவசர சட்டம் எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. நன்றாக இங்கே பத்திரிகையாளர்கள் வந்திருக்கிறார்களா எனக்கு தெரியாது. முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு இந்த முக்கியமான திருத்தங்கள் மூலமாக ஒரு ஜோதி பாசனுடைய சொந்தக்காரர் துர்காதாஸ் பாசு பெரிய அட்வொகேட், இங்கே தெரியும் அவருக்கு, நம்முடைய பி என் பிரகாஷுக்கு, அவரே சொல்லியிருக்கார்கள், it is not a constitutional amendment, forty second amendment is a revision of the constitution என்று சொல்லியிருக்கார். அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அதில். ஆகவே இன்று சிலர் கையிலே இந்த சாசன சபை, this is the constitution book, this is constitution book என்று உலாவி வருகிறார்களே, அவருடைய பாட்டி தான் இந்த கான்ஸ்டிடியூஷனை குட்டிச்சவர் செய்தது என்பதை அதில் எழுதியிருக்கின்றேன். பிறகு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அப்படின்னு நீங்க எல்லாம் இஷ்டம் போல பேசுறீங்க, சில பேர் மோடி அப்படிலாம் திட்டுறாங்க, எப்படி முடியுதுன்னு கேக்குறீங்க. அதற்கு காரணம் நாற்பத்தி நான்காவது அமெண்ட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல கொண்டு வந்து அந்த அதிகாரம் எல்லாம் நமக்கு வேண்டாம், திறந்து விடுவோம், let us bring back the constitution to the position of Doctor Ambedkar என்று வரைந்தது thanks to Vajpayee, Advani and Morarji Desai and the law minister Shanti Bhushan. அதுல ஒரு சாப்டர், அதோட அது முடிச்சிடுறேன். பயங்கரமான சாப்டர்.
அது வந்து த ஜட்ஜ்மெண்ட் வந்து புக். அந்த ஜட்ஜ்மெண்ட் புக்கில் மீசா எப்படியெல்லாம் பயன்படுத்தப்பட்டது என்று குர்தீப் நயார், நயார் என்ன பஞ்சாபி, நாட் நாயர், அவர் எழுதியிருக்கிறார். அதிலிருந்து எடுத்திருக்கிறேன். மிக மிக மோசமாக அகில இந்தியாவிலே ஹிட்லருடைய கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ஸை விட மிக மோசமாக நடத்தியது அப்படியே எடுத்து நான் போட்டிருக்கின்றேன். அதில் ஒரே ஒரு சம்பவம், நம்முடைய இன்று நான் மிகவும் மதிக்கக்கூடிய நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர், நான் எல்லாரையும் கலைஞரையும் மதிக்கிறேன், எல்லாரையும் மதிக்கிறேன். எனக்கு யாரு ஏன்னா எல்லார்கிட்டையும் ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு, எல்லார்கிட்டையும் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கு. அதனால யாரை பத்தி நான் ஒன்று அந்த ஸ்டாலின் அவர்களை மதிப்பிற்குரிய ஆனரபிள் மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்களை அவர்களை சிறையிலே தள்ளிவிட்டு இங்கே சென்ட்ரல் ஜெயில் இப்போ டெமாலிஷ் பண்ணிருக்காங்க. அவரை பூட்ஸ் காலில் உதைக்க போனார் ஒருத்தர், அவர் பேரு நான் சொல்ல விரும்பல, எனக்கு தெரியும். அப்ப அந்த நேரத்துல சிட்டி பாபு வந்து நின் நிற்கிறார். அவர் ஸ்டாலின் அந்த சிட்டி பாபு மேலே விட்டு பன்னிரெண்டு எலும்பு உடைஞ்சி பத்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள இறந்து போனார். அதெல்லாம் அதில் எழுதியிருக்கு. கடைசியாக இப்பொழுது இந்த அம்பேத்கர் பற்றி, டாக்டர் அம்பேத்கர் பற்றி யாருக்கும் இன்னும் சரியா தெரியாது. ஒரு ஷரத்து கொண்டு வரல அவர், எல்லா ஷரத்தையும் கொண்டு வந்தது டாக்டர் அம்பேத்கர். ஆனால் காஷ்மீருக்கு தனி அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று அவர் நச்சு நச்சு என்று பண்டித நேருக்கு தொல்லை கொடுத்து ஷேக் அப்துல்லா அதை வரைவதற்காக அம்பேத்கர் அணுகினார். அம்பேத்கர் உடனடியாக இந்த ஆறே கால் அடி ஷேக் அப்துல்லாவை பார்த்து, you are giving wrong advice to the Prime Minister of India. Ambedkar had the courage. அம்பேத்கருக்கு மாலை, நான் நான் அம்பேத்கர் பித்தன், நான் அப்பொழுது இங்கே மெடிக்கல் கில்பாக்கில் படித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு இது நடக்கும் போது எனக்கு இருபத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருபத்தி ரெண்டு வயசு. ஐ கடைசியில் சொல்றார், this is bad for India. Doctor Ambedkar இங்கே தலித் குடிமகன், இன்னொரு அம்பேத்கர் என்னோடவே இருப்பார், என்னுடைய பெட்டு சிஷ்யா. ஐ யார் சொல்றாரு? டாக்டர் அம்பேத்கர். அது போட்டிருக்கேன், அவ்வளவுதான். I as the law minister of India and the chairman of the drafting committee, word is quoting, I will never be a party to this treacherous move. You can go.
கடைசியில என்ன, என்ஜி ஐயங்காரை வச்சு அதை பாஸ் பண்ணாங்க. கடைசியில என்ன ஆச்சு? அம்பேத்கர் சொன்னது பதிமூணாம் தேதி அக்டோபர் நாற்பத்தி ஒன்பது. இந்த முன்னூத்தி எழுபது கொண்டு வந்தது பதினேழாம் தேதி, நோட் பண்ணிக்கோங்க, அக்டோபர் நாற்பத்தி ஒன்பது. பிறகு இரவோடு இரவாக எட்டாம் தேதி, ஆகஸ்ட் எட்டாம் தேதி, Sheikh Abdullah, not Chief Minister of Kashmir, Prime Minister of Kashmir, தூங்கி கொண்டிருக்கிறார். கதவு தட்டுறாங்க, மிலிட்ரி மிலிட்ரி உடைச்சு Sheikh Abdullah handcuffed, dismissed, imprison, arrested, imprisoned for eleven years. அதுக்கு ஏஜி நூரானி, அவருக்கு நம்மளை கண்டா பிடிக்காது, இந்தியாவை கண்டா பிடிக்காது, ஆல்வேஸ் அவரே எழுதியிருக்கார். Because அவர் எழுது, நான் எழுதல. ஏன்னா நாளைக்கு நன்மையில ஏஜி நூரானி கொட்டேஷன் இருக்கு. Probably they felt he was taking it towards Pakistan with the help of Article three seventy அப்படின்னு ஏஜி நூரானி. பிறகு இங்கே அது டிஸ்மிஸ் ஆர்டர் போட்டது யாரு? டாக்டர் கரண் சிங். பக்கத்துல பக்கத்துல டாக்டர் கரண் சிங், நானும் சி சுப்பிரமணியம் ஒன்னா சாப்பிடும்போது நான் கேட்டேன், ஏன் அவரை டிஸ்மிஸ், நீங்க ஏன் டிஸ்மிஸ் பண்ணீங்கன்னு கேட்டேன். No Doctor Hande, I did not dismiss him. I was asked the Sadar E Riyasat, Governor of J and K, I was asked at nine P M, nine P M, eighth August, before seventh August, nine P M to dismiss him. So I passed the orders. அப்படின்னு சொன்னார். ஆகவே இதெல்லாம் எல்லா விவரங்களும் இதில் போட்டிருக்கு. நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக பேசினேன். இது எல்லாம் எல்லாம் ரெக்கார்டட் பூரா இருக்கு. இதனை நீங்கள் படித்து பழைய சம்பவங்களுடைய, இப்ப இது சொல்றதுக்கு யாரும் உயிரோட இல்லை, எல்லாம் செத்து போயிட்டாங்க. நான் ஒருத்தன் தப்பிச்சுக்கிட்டு உயிரோட இன்னும் இருக்கிறேன். There is nobody who can tell this. Doctor Karan Singh கிட்ட போய் வேணா கேட்டுக்கலாம் நீங்க. இப்ப ஆகவே இது எல்லாம் இந்த வாய்ப்பு அளித்த என்னுடைய அன்பிற்குரிய, நான் மிகவும் அவருக்கு ஆசீர்வாதம் செய்கின்றேன். நீ நீங்க நல்லா வரணும். இங்கே விஜி தி சந்தோஷம், செல்ஃப் மேடு பர்சன் இங்கே அம அமர்ந்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் என்னுடைய ஆசீர்வாதத்தை அவருக்கு செலி தெரிவித்துக் கொடுக்கிறேன். குறிப்பாக இந்த நிகழ்ச்சி இங்கே ஏற்பாட்டு செய்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர் annamalai அவர்கள் நீடோழி வாழ்க. இன்னும் நல்ல வகையிலே நாட்டுக்கு சேவை செய்வதற்கு வாய்ப்பு ஆண்டவன் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.